கமெண்ட் பண்ணுங்கள். சவுண்டு கேட்கல. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஃபீல் ஃபார்ம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம் சொல்லுவது நான் உங்கள் Thangaraj, கைத்தறி நெசவு கலைஞன், முத்துக்கவுண்டம்பாளையம், தாராபுரம் வட்டம், திருப்பூர் மாவட்டம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுண்டு இப்போ கேட்குதுங்களா? கமெண்டில் சொன்னால் தான் எனக்கு தெரியும். 3 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்க பார்க்கலாம் நண்பர்களே. சேனல் வச்சுருக்கிறீங்களா? சேனல் 02 சவுண்டு கேட்கலைன்னு சொல்கிறீங்க. இப்போ எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர் லைனில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். 3 பேர் லைக் பண்ணுவாங்க. 3 பேர் இருக்கிறீங்க லைனில், லைவில். சவுண்டு கேட்குதுங்களா இப்போது? ஹாய் ஹாய், லைவில் அனைவருக்கும் ஹாய். கமெண்ட் வரலை, சவுண்டு கேட்கலைன்னு போட்டுக்கிறீங்க. ரெண்டாவது ஒன்றுமே போடல. வாங்க நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். ஹாய் ஹாய், 3 பேர் இருக்கிறீங்க. லைக் பண்ண மாட்டீங்க, லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, ஊர் பேர் கமெண்டில் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். ஹாய் ஹாய்ன்னு போடுறீங்க. அனுஷ் சர்மா ஹாய் போட்டுக்கிறீங்க. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம்.
சவுண்டு கேட்குதுங்களா இப்போ? Official farms channel 202 sound கேட்கலன்னு ஓட்டுக்கிறீங்க. எனக்கு என்ன பேர் கேட்கா கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். ஒரு ஆள் தான் இருக்கிறீங்க லைவில்.